ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, கிராமத்து முறையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அதுதான் இப்போ செய்ய போகிறேன் பாருங்கள். மண் சட்டியில் நான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். தேவையான பொருட்கள் முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துங்க. அப்புறம் வெண்டைக்காயும் பச்சை வேர்க்கடலையும் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இந்த குழம்புக்கு பச்சை வேர்க்கடலை போட்டு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா மணமாகவும் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நான் சின்ன சட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சிங்க. இதில் வந்து நல்லா வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வதங்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த குழ குழப்பெல்லாம் இல்லாமல் அது ஒரு மாதிரியே நல்லா வெறப்பாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. குழ குழப்பாக இருந்தால் குழம்பே ஒரு மாதிரியா இருக்கும். நான் இப்போ வந்து புளி, மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு எடுத்து கரைச்சிருக்கேன். தண்ணி கலந்து அதை வந்து நான் வந்து ஒரு வாணலில் ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறேன். ஏன்னா அது சின்ன பாத்திரங்கிறதுனால மண் சட்டியில் இவ்வளோவுக்கு இதுங்காது. தனியாக கொதிக்க வச்சு அதுலேருந்து சேர்த்துக்கலான்னு செய்கிறேன். உங்களுக்கு வந்து பெரிய பாத்திரமாக இருந்தால் அதிலே போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தாளித்து கொட்டலாம். நான் வந்து வெண்டைக்காயை நல்லா இதுங்கினதுக்கப்புறம் நல்லெண்ணெய் வந்து திருப்பியும் ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா வந்து புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் இதுங்கிக்கிட்டால் அவ்வளோ வாசனையாக நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா புளிக்குழம்புனாலே நல்லெண்ணெய் சேர்த்தா தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும் குழம்பு. நான் வந்து வடகம் தான் போட்டு தாளிக்கிறேன். நல்லாயிருக்கும் வடகம் போட்டு தாளித்து குழம்பு வச்சா. நல்லா வாசனையாக இருக்குது. நல்லெண்ணெய்க்கும் அந்த வடகத்துக்கும் நல்லா ஃப்ளேவர், நல்ல வாசனையாக இருக்குது. சின்ன வெங்காயம் வதக்கிங்க. ஏன்னா வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டு வச்சா புளிக்குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியை நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனா தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி மண் சட்டியில் வச்சு பாருங்கள், திரும்ப வச்சு வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு நல்லா வாசனையாகவும் உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும் மண் சட்டியில் செய்யும்போது. மற்ற காய்கறி எல்லாத்தையும் போட்டு இந்தமாரி நல்லா வதக்குங்க. அதுக்குள்ளே வந்து இந்த குழம்புலாம் நல்லா இதுமாரி கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அந்த புளி எல்லாோட அதோடய வாடைலாம் வெளில எட்ட போய் அது ஒரு மாதிரியா ஃப்ளேவர் கொடுக்கும் வாடை. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணும்.
உண்மையாலுமே வந்து வதக்குனதுக்கப்புறம் அந்த கொதித்த தண்ணியை வந்து திருப்பி வந்து இந்த சட்டியில் ஊற்றிங்க. பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக நல்ல வாடையாக இருக்குது, மணமாக இருக்குது. இப்போ வந்து அந்த வெண்டைக்காய் அள்ளி போட்டுங்க. இதை மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நல்லா கொதிக்கணும். இதுமாரி செஞ்சு சுடு சாதத்தில் வந்து போட்டு சாப்பிடும்போது, முட்டை தொட்டுக்கையோடு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் இருக்குது பாருங்கள், வேறு லெவல். புளிக்குழம்புனாலே முட்டை தான். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையாலுமே மண் சட்டியில் வச்சு அந்த குழம்ப சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ மணமாகவும் இருக்குது. உண்மையாலுமே வீடு அன்றைக்கி ஃபுல்லாகவே அவ்வளோ வாசனையாகவும் இருந்தது அன்றைக்கி புளிக்குழம்பு வச்சது. உங்களுக்கு இந்தமாரி மண் சட்டியில் வச்சு சாப்பிட பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறமா வேர்க்கடலையை போட்டுங்க. வேர்க்கடலையை போட்டு நல்லா கொதிக்கணும். நல்லா வாசனையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே அப்படி இருக்குது வாசனை. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த மாதிரி பிடிக்கும்னா. என்ன கேஸில் சமைக்கிறேன், இதே விறகடுப்பில் சமைச்சிருந்தா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருந்திருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends, bye.